Welcome to National Institute Madurai. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இக்கால கவிஞர்கள் அப்படிங்கிற வரிசையில் ஒரு 4-5 பேரை நம்ம பார்ப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேள்வியில் கேட்கக்கூடியது. இது TET, police, TRB இதுலலாம் நிறையா கொஷின் இருக்குது. TNPSCலலாம் அடிக்கடி சில கொஷின்லாம் வந்துருக்கு. அதே மாதிரி போலீஸு அதுலேயும் வரக்கூடியதை நம்ம ஒரு இக்கால கவிஞர் அப்படிங்கிற வரிசையில் நம்ம சில நபர்களை நம்ம பார்ப்போம். அதில் இன்னைக்கு பார்க்குறது யார் அப்படின்னா ஜி திலகவதி அப்படின்னு சொல்லுவோம். இவங்களுடைய பிறப்பு காலம் அப்படின்னா 1951. தமிழக காவல்துறையில் முதல் பெண் தலைமை இயக்குநராக பணியாற்றியிருக்கார். முதல் பெண் தலைமை இயக்குநராக பணியாற்றி தமிழின் சிறந்த எழுத்தாளர் அப்படிங்கிறத அவங்க சொல்றோம். யார? திலகவதி அவர். இவரின் படைப்புகள் பெண்கள் சமூகத்தின் பல தளங்களில் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை பத்தி இவங்க, ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையில இருந்திருக்கிறாங்க. அப்ப இந்த சமூகத்துல பெண்கள் எந்த மாதிரியெல்லாம் வந்து பாதிக்கப்படுகிறாங்க அப்படிங்கிறத இவங்க எழுத ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த சமூகத்தில் பெண்கள் சந்திக்கும் பிரச்சனைகள்லாம் பத்தி இவங்க எழுதுறாங்க. யாரு அப்படின்னா திலகவதி. இவங்க என்ன அப்படின்னா சிறுகதை, குறும்புதினம், புதினம், கவிதைகள், கட்டுரை, மொழிபெயர்ப்புகள் உள்ளிட்ட 60க்கு மேற்பட்ட படைப்புகளை அவங்க கொடுத்துருக்குறாங்க. அப்ப திலகவதி அவர்கள் பல்வேறு தளம் என்ன அப்படின்னா சிறுகதை, குறும்புதினம், புதினம், கவிதைகள், கட்டுரை அப்படின்னு மொழிபெயர்ப்பு. ஏன்னா மற்ற நூல்களில் வேற மொழியில இருந்தாலும் அதை மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப 60க்கு மேற்பட்ட படைப்புகளை தந்திருக்கிறாங்க. யாரு? ஜி திலகவதி அவங்க. சரியா? அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா ஒரு பதிப்பாசிரியராக விளங்கி சிறந்த உலக இலக்கியங்களை தமிழுக்கு அறிமுகப்படுத்திருக்காரு. அப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னா உலக இலக்கியங்கள் இருக்கு இல்லையா, அதை தமிழுக்கு கொண்டு வந்திருக்கு. உலகிலே சிறந்த இலக்கியங்களை தமிழுக்கு கொண்டு வந்ததுனால ஒரு சில கருத்துக்கள்லாம் வந்து மக்களுக்கு தேவையான கருத்துக்கள், இதெல்லாம் கண்டிப்பா சொல்லியே ஆகணும் அப்படின்ற கருத்துக்கள் அடங்கிய இலக்கியங்கள் இருக்குல்ல, அதை தமிழ்ல மொழிபெயர்த்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான பங்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கல்மரம் என்ற புதினம் 1995 சாகித்ய அகாடமி விருது பெற்றது அப்படின்னு சொல்லுவோம். அப்ப TNPSCல கேள்வி எது சார் அப்படின்னா கல்மரம் என்ற புதினம் எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது அப்படிங்கிறது கேள்வியா இருக்கும். இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா கல்மரம் என்ற புதினத்தை எழுதியவர் யார் அப்படிங்கிறது நமக்கு கேள்வியா இருக்கும். அப்ப கல்மரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா திலகவதி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்மரம் என்ற புதினத்தை எழுதியவர் திலகவதி. இதுதான் நமக்கு கேள்வி. இப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய தகவலா இருக்கும். அடுத்தவங்களை பார்க்கலாமா? திலகவதி 1951, கல்மரம் என்ற புதினம் 1995 சாகித்ய அகாடமி விருது பெற்றது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம், கேட்காம கூட போகலாம். ஆனால் இந்த ரெண்டு தகவலும் ரொம்ப முக்கியமானது. கல்மரம் என்ற புதினத்தை எழுதியவர் ஜி திலகவதி. எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது அப்படின்னா 1995 இந்த கல்மரம் அப்படிங்கிற புதினம் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. அடுத்து போயிடலாமா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவரும் TNPSCல அடிக்கடி கொஸ்டின் TNPSCயோ TET போலீஸோ எல்லா இடத்துலையும் இவரை பற்றி கேள்வி கேட்குறாங்க. அசோகமித்திரன் இவருடைய காலம் 1931லேருந்து 2017 வரைக்கும் அசோகமித்திரனுடைய காலம் அப்படின்னு சொல்லுவோம். இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா தியாகராஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. தியாகராஜன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கணையாழி இலக்கிய மாத இதழில் பல ஆண்டுகளாக ஆசிரியராக பணியாற்றியவர். அப்ப கணையாழி இலக்கிய மாத இதழில் ஆசிரியராக பணியாற்றியவர் யார் அப்படின்னு சொல்லி 4 ஆப்ஷன் கொடுத்து கேள்வி கேட்கலாம். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கணையாழி இலக்கிய மாத இதழில் பல ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறார். அதே மாதிரி இவருடைய எழுத்துக்கள்லாம் எதை பற்றி இருக்கும் அப்படின்னா நகரத்து எளிய நடுத்தர வாழ்வை எழுதும். நகரத்திலேயே நடுத்தர வாழ்வு கொண்ட மக்கள் இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில என்னென்ன சுக துக்கங்கள் இருக்கோ அதை அப்படியே என்னது அப்படின்னா சிறுகதை நாவல்களில் எழுதினவர். ஸோ அதனால சொல்றேன், நகரத்து எளிய நடுத்தர வாழ்வை எழுதியவர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் சிறுகதை, குறும்புதினம், புதினம், கட்டுரை, விமர்சனம், சுய அனுபவம் போன்ற பிரிவுகளில் 60 நூல்களுக்கு மேலே எழுதியிருக்கிறார். இது கேள்வியில் அந்த கூற்றுகளில் கொடுத்து நமக்கு கேள்வி கேட்பாங்க. ஸோ இவரின் நூல்கள் இந்திய ஐரோப்பிய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அப்போ அசோகமித்திரனுடைய நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ஐரோப்பிய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த கடைசி பாயிண்ட், அப்பாவின் சிநேகிதர். அப்பாவின் சிநேகிதர் என்ற புதினம் 1996 சாகித்ய அகாடமி விருது பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அப்பாவின் சிநேகிதர் எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது அப்படின்னா 1996. அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, அசோகமித்திரன் காலம் 1931 2017, இயற்பெயர் தியாகராஜன் அப்படின்னு சொல்லுவோம். கணையாழி இலக்கிய மாத இதழில் வந்து பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகள் வந்து ஆசிரியராக பணியாற்று, இது ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய நூல்கள் இந்திய ஐரோப்பிய மொழிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த ஸ்டேட்மெண்ட் நல்லா வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது அடிக்கடி கொஸ்டினில் கேட்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பாவின் சிநேகிதர் என்ற புதினம் எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது அப்படின்னு கேட்பாங்க, 1996. இன்னொன்று, அப்பாவின் சிநேகிதர் என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார் அப்படின்னும் கேள்வி கேட்பாங்க. அது யார் அப்படின்னா அசோகமித்திரன். அசோகமித்திரன் கொடுக்காம அதில் ஆப்ஷனில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு இயற்பெயரை கூட கொடுத்துருக்கலாம். துரைராஜன், தியாகராஜன், வரதராஜன் அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கொடுப்பாங்க. அப்போ நமக்கு என்ன அப்படின்னா தியாகராஜன் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். அசோகமித்திரன், தியாகராஜன், அப்பாவின் சிநேகிதர் 1996 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவருடைய காலம் 1931 2017 அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் கேள்வியில் கேட்கக்கூடிய மிக முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா மூணே விஷயம்: அசோகமித்திரன் காலம், இயற்பெயர், அதுக்கடுத்து அப்பாவின் சிநேகிதர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கணையாழி இலக்கிய மாத இதழில் பல ஆண்டுகள் வந்து ஆசிரியராக பணி. இதுதான் ரொம்ப முக்கியமான சாராம்சம், கேள்வியினுடைய சாராம்சம் அப்படின்னு சொல்லுவோம். இதை பார்த்துக்கிட்டோம்னா இதுலேருந்து கேள்வி வரக்கூடியதால நம்ம ஈஸியாக அடிச்சிடலாம். அடுத்து போயிடலாமா? அதுக்கு அடுத்தது சோ தர்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா தர்மராஜ். இவர் 1952 பிறந்திருக்கிறார்.
கரிசல் மண்ணின் வேளாண் வாழ்வியலை எழுதும் இவரது படைப்புகள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரல் கூரான அங்கத்துடன் வெளிப்படுகிறது அப்படின்னா இவர் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வியலை எழுதக்கூடியவர் அப்படின்னு யார் சொல்றோம் அப்படின்னா சோ தர்மன் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்து நகைச்சுவை உணர்வும் இயல்பான சூழல் சித்தரிப்பும் இவருடைய தனித்துவம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப சோ தர்மனுடைய இது என்ன அப்படின்னா நகைச்சுவையோடு எழுதியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இயல்பான சூழலை சித்தரிச்சும் எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிறது இவருடைய தனித்துவமாக பேசப்படுது. இவருடைய படைப்புகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நாவல்களில் தூர்வை கூகை அப்படின்னு நாவல்கள் எழுதியிருக்காங்க. தூர்வை கூகை அப்படின்னா யாரு அப்படின்னா சோ தர்மராஜ் அல்லது சோ தர்மன் அப்படின்னு ஞாபகம் வச்சோம். தூர்வை கூகை அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து சூல் என்ற புதினம் 2019 சாகித்ய அகாடமி விருது பெற்றது அப்படின்னு நம்ம கேள்வி கேட்பாங்க. சூல் என்ற புதினத்திற்கு 2019 சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார் அப்படின்னு கேட்கலாம். சூல் என்ற புதினத்தை எழுதியவர் யார் அப்படின்றத கேட்கலாம். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது. சிறுகதை நூல்கள் ஈரம், சோகவனம், அதுக்கடுத்து வனக்குமரன் அப்படிங்கிற சிறுகதை நூல்கள்லாம் இவர் எழுது. ரொம்ப முக்கியமானது சோ தர்மராஜன் அப்படிங்கிற போதில் சோ தர்மன் 1952 நல்லா ஞாபகம் வச்சுங்க. கரிசல் மண்ணின் வேளாண் வாழ்வியலை எழுதும் இவரது படைப்புகளில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரல் அது கூரான அங்கத்துடன் வெளிப்படுகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அதுக்கு அடுத்தது இவருடைய படைப்புகளில் தூர்வை கூகை அப்படின்னு நான் வச்சுங்க. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமானது சூல் என்ற புதினம் 2019 சாகித்ய அகாடமி விருது பெற்றது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ தர்மன் 1952, அதுக்கடுத்தது சூல் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. 2019 சாகித்ய அகாடமி ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ தர்மன் தர்மராஜ் 1952. அடுத்து பார்த்துடலாமா? அடுத்தது எஸ் ராமகிருஷ்ணன் 1966 தோன்றிருக்கிறார். நவீன தமிழ் இலக்கியத்தின் பிரபலமான எழுத்தாளர் அப்படிங்கிறத சொல்றோம். இவர் என்னென்ன தளங்கள்லாம் இயங்கி இருக்கிறார் அப்படின்னா புதினங்கள், சிறுகதை, கட்டுரை, நாடகங்கள், குழந்தைக்கான ஆக்கங்கள், திரைக்கதை, உரையாடல்கள் உள்ளிட்ட படைப்பு செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருவதோடு தமது உரைகள் அல்லது பத்திகள் மூலமாக சிறந்த இலக்கியங்களை திரைப்படங்களாக அறிமுகப்படுத்தி வருகிறார் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்ப நிறைய விஷயம் பல்வேறு தளங்கள்ல இயங்கிருக்கு. இலக்கியத்தினுடைய பல்வேறு தளங்கள்லையும் திரைப்படங்கள்லையும் என்ன பண்ணியிருக்கார், இவருடைய பங்களிப்பை செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. நவீன தமிழ் இலக்கியத்தின் பிரபலமான எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் பந்து அப்படிங்கிற ஒரு நூல் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கிறார். ரப்பர் பந்து, நகுலன் வீட்டில் யாரும் இல்லை தொகுப்பிலிருந்து தரப்பட்டது அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்ப ரப்பர் பந்து, ஸோ இது ஒரு நூல். புதினங்கள், இவர் எழுதிய புதினங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான. உபபாண்டவம் அப்படிங்கிறது மகாபாரதத்தை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது. உபபாண்டத்தை எழுதியவர் யாருன்னா எஸ் ராமகிருஷ்ணன். அதுக்கடுத்து நெடுங்குருதி என்ற புதினத்தை எழுதியது யார் அப்படின்னா எஸ் ராமகிருஷ்ணன். இது நெடுங்குருதி அப்படிங்கிறது மதுரை மாவட்ட குற்றப்பரம்பரை பற்றி பேசக்கூடிய நூல் தான் இந்த புதினம் தான் வந்து பார்த்திங்கன்னா நெடுங்குருதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சஞ்சாரம் என்ற புதினத்திற்கு 2018 சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் அப்படின்னா எஸ் ராமகிருஷ்ணன். நெடுங்குருதி எழுதியது எஸ் ராமகிருஷ்ணன். உபபாண்டவம் எழுதியது எஸ் ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறது தெரிஞ்சுங்க. நவீன தமிழ் இலக்கியத்தின் பிரபலமான எழுத்தாளர் அப்படின்னு சொல்கிறோம். இவர் புதினங்கள், சிறுகதை, கட்டுரை, நாடகங்கள், குழந்தைக்கான ஆக்கங்கள், திரைக்கதை, உரையாடல்கள் உள்ளிட்ட படைப்புகள்லாம் இவர் நிறைய எழுதியிருக்கிறாரு. அதோடு திரைப்படங்களும் அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. புதினம், சிறுகதை, கட்டுரை, நாடகங்கள், குழந்தைக்கான ஆக்கங்கள், திரைக்கதை, உரையாடல்கள் உள்ளிட்ட படைப்பு செயல்பாடில் ஈடுபட்டு வருவதோடு தமது உரை பத்திகள் மூலமாக சிறந்த இலக்கியங்கள், திரைப்படங்களை அறிமுகப்படுத்தி வருகிறார். இது லைட்டாக தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஆனால் இதுல எல்லாம் கொஸ்டின் செட் பண்ண மாட்டாங்க. ரப்பர் பந்து எந்த தொகுப்பிலிருந்து தரப்பட்டிருக்கு அப்படின்னா நகுலன் வீட்டில் யாரும் இல்லை அப்படிங்கிற தொகுப்புலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோ. இவருடைய புதினங்கள் அப்படிங்கிற போல உபபாண்டவம், நெடுங்குருதி, சஞ்சாரம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மூணுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சாரம் என்ற புதினம் அப்படிங்கிறது 2018 சாகித்ய அகாடமி விருது பெற்றது அப்படிங்க வச்சுக்கணும். ஸோ எஸ் ராமகிருஷ்ணன் 1966 சஞ்சாரம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது ஆர் சூடாமணி. ஸோ இவர் ஒரு பெண் எழுத்தாளர். 1931 2010 இவருடைய காலம். நடுத்தர மக்களின் வாழ்வையும் குறிப்பாக பெண்களின் நிலைமையையும் தமது எளிமையான மொழிகளில் எழுதியவர். உளவியல் எழுத்தாளர் என்று போற்றப்படும் இவர் ஆங்கிலத்திலும் பல படைப்புகளை தந்திருக்கிறார். அதான் தமிழில் மட்டும் இல்லை, உளவியல் சார்ந்த விஷயத்தை எழுதுனால ஆங்கிலத்திலையும் பல படைப்புகளை கொடுத்துருக்கிறார். அப்ப இவருடைய சிறுகதை என்ன அப்படின்னா இறுக மூடிய கதவுகள் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப இறுக மூடிய கதவுகள் எழுதுனது யாரு அப்படின்னு கேட்டா யாருடைய சிறுகதை அப்படின்னு கேட்பாங்க. அதுதான் இது கேள்வி. ஆர் சூடாமணி. சூடாமணி அப்படின்னா 1931 2010 உளவியல் எழுத்தாளர் என்று போற்றப்படும் இவர் ஆங்கிலத்திலும் பல படைப்புகளை தந்திருக்கிறார். இவர் எழுதிய சிறுகதை அப்படின்னா இறுக மூடிய கதவுகள் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுங்க. நடுத்தர மக்களின் வாழ்க்கையையும் குறிப்பாக பெண்களின் நிலைமையும் தமது எளிமையான மொழியில எழுதியிருக்காரு. அப்ப நடுத்தர மக்களினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், பெண்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு அவருடைய பாணியில் எளிமையை எழுதியிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவருடைய சிறுகதை அப்படின்னா இறுக மூடிய கதவுகள், ஆர் சூடாமணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது வரைக்கும் முக்கியமான சில கவிஞர்களை நம்ம பார்த்துருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்தந்த பாயிண்ட் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதை பார்த்துக்கிட்டாலே நமக்கு போதுமானது. இக்கால கவிஞர்கள் அப்படிங்கிற போல நூலாசிரியர் அவங்களுடைய சிறப்புகளில் கூற்றுகளில் கொடுக்கும் போல கொஞ்சம் கடினமாக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போகிற போக்கில் அப்படியே வாசிச்சுட்டு அதை உள்வாங்கிக்கிட்டு அதை எழுதி வச்சுட்டு ஒரு முறை இரண்டு முறை திருப்பணும் அப்படின்னா அது எளிமையாயிரும். எதுவுமே படிக்காமல் போய் அங்கே எழுதுறதுக்கு இந்த மாதிரி வீடியோலாம் பார்த்துட்டு நோட்ஸ் எல்லாம் எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை அப்பப்போ திருப்பி பார்த்தீங்கன்னாலே போதுமானது. அப்போ இதை ஒரு முறை பார்த்துட்டு அதை எழுதி அதை வந்து இரண்டு முறை திருப்பி பார்த்தோம்னா அந்த கேள்வியை படித்தோடனே ஆன்சர் வந்துடும். ஸோ அந்த வகையில் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வகுப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்காக ஷேர் பண்ணிங்கன்னா இது வந்து எல்லாருக்குமே போய் சேரும் அப்படிங்கிறது நம்மளுடைய விருப்பமாக இருக்கும். சரிங்களா? நம்ம அடுத்த வகுப்பில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.